வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெக எடுத்து வரும் புதிய அரசியல் நகர்வுகள், கடுப்பாகும் இந்த கட்சிகள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெக கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு பெரும் அதிரடியான அரசியல் நகர்வுகளை நகராமல் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அடுத்து பரப்புரையை ஆரம்பிப்பது, அடுத்து அரசியல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியான மாற்று ரீதியிலான கருத்துக்களை முன்வைப்பது என்று பல முடிவுகளையும் வந்து எடுத்து வருகிறார்கள். தற்பொழுது நிர்வாகிகளை நியமிப்பது, உள்கட்டமைப்பு ஒழுங்கு செய்வது என்பது போன்ற நிகழ்வுகளை வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் முடிவுகளை வந்து எடுத்து வருகிறார். அதன் அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளையும் கட்சி ரீதியாக நிர்வாகிகளை எடுக்குமாறு கேட்டு வந்து பார்த்திங்கன்னா கட்சி எப்படி வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பது, கட்சி மீட்டிங்கிலும் கட்சி வந்து பார்த்திங்கன்னா நடத்தக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் பாதுகாப்பான வழிமுறைகளை நடத்துவது, அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்ற மிகவும் வந்து பார்த்திங்கன்னா மூத்த போலீஸ் ஆர்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள் இணைப்பது என்ற போன்ற முடிவுகளையும் வந்து இணைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவையும் வந்து தவெக எடுத்திருக்கிறது. என்னென்னா, மாமல்லபுரத்தில் விஜய் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இன்று வந்து தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அழைப்பு கடிதம் மற்றும் அடையாளம் அட்டை வைத்திருக்கும் பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. எனவே பொதுக்குழு உறுப்பினர்கள் தங்களுக்கு அனுப்பப்பட்ட அழைப்பு கடிதம் மற்றும் கழக அடையாள அட்டையம் கண்டிப்பாக தவறாமல் கொண்டு வர வேண்டும் என வேண்டுகோளும் வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைமை வந்து வைக்கப்பட்டிருக்கிறது, விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மாற்று கட்சியினர்களும் மாற்று நபர்களும் வந்து கட்சிக்குள் குழப்பத்தையும் ஒரு சிலமான அசம்பாவிதங்களையும் ஏற்படுவதன் விளைவாக இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடத்தப்படுவது என்பதனை யதார்த்தமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதனை வந்து பார்த்திங்கன்னா தவெக அவர்கள் வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றணும் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கார்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவையில் மாணவி கூட்டு பாலியல் வந்து பார்த்திங்கன்னா வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் வந்து தெரிவித்து டிவிகே சார்பில் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றிருந்தது. இதில் ஏராளமானோர் பங்கேற்ற நிலைமையில் இது தான் திமுக ஆட்சியின் சாதனையா என்று கேள்வியை வந்து பார்த்திங்கன்னா தவெக தரப்பில் எழுப்பியுள்ளார்கள். கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை அதிகரித்துள்ளதுதான் இந்த ஆட்சியின் சாதனை என்றும் விமர்சித்த டிவிகே தொண்டர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உயர்ந்து வருவதாகவும் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டி இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நகர்வுகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா தாவேக்கால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா நகர்த்த போகிறாங்க என்பது இதோ இன்றைக்கி நடந்த ஆர்ப்பாட்டமும் இன்று நடைபெற போகிற நேற்று நடந்த ஆர்ப்பாட்டமும் இன்று நடைபெற போகின்ற பொதுக்குழுவின் மூலமாக ஏற்படக்கூடிய தீர்மானங்கள், ஏற்றக்கூடிய தீர்மானங்கள் மூலமாகவே வந்து தெரியும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க தாவேக்காவினர்கள். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் பொதுக்குழுவின் மூலமாக என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகள் எடுக்கப் போகிறார்கள் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.